என் ஃப்ரெண்ட அரெஸ்ட் பண்றீங்க? நள்ளிரவுல சசிகலாவுக்கு ஃபோன் போட்டு விஜயகாந்த் செஞ்ச சம்பவம். நடிகரும் தேதிமுக நிறுவனருமான விஜயகாந்த் கடந்த டிசம்பர் மாசம் உயிரிழந்தாரு. அவரோட உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் சோகத்துல ஆழ்த்துச்சு. லட்சக்கணக்கானவங்க நேர்ல போய் அவரோட உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்திட்டு வந்தாங்க. அவரு உயிரோட இருக்கிறப்போ அவரை கிண்டல் பண்ணவங்க எல்லாம் அவரோட உயிரிழப்ப நினைச்சு கண் கலங்குனாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. நடிகரும் தேதிமுக நிறுவனருமான விஜயகாந்த் தமிழ்நாட்டுல ரொம்ப பெரிய ஆளுமையா வலம் வந்தவரு. அவருக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமா அரசியல்ல இருந்து ஒதுங்கி முழு ஓய்வுல இருந்தாரு. அந்த சமயத்துல ரசிகர்களையும் தொண்டர்களையும் சந்திக்கிறத மட்டுமே வழக்கமா வச்சிருந்தாரு. இப்படிப்பட்ட சூழல்ல திடீர்னு அவருக்கு மறுபடியும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமா சென்னை மியாட் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டாரு. ஆனா சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்துட்டாரு. அவரோட உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சோகத்துல அழுத்துச்சு. பல மாவட்டங்கள்ல இருந்து சென்னைக்கு போய் விஜயகாந்தோட உடலுக்கு மக்கள் நேர்ல அஞ்சலி செலுத்தினாங்க. திரையுலக பிரபலங்களும் பெரும்பாலானவங்க விஜயகாந்துக்கு நேர்ல போய் அஞ்சலி செலுத்தினாங்க. அவரோட உடல் முழு அரசு மரியாதையோட தேதிமுக தலைமை கழக அலுவலக வளாகத்துல நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. இப்போ விஜயகாந்த் நினைவிடமா அனுசரிக்கப்படக்கூடிய அந்த இடத்துக்கும் ஏராளமானவங்க தினமும் போய்கிட்டு இருக்காங்க. அவரு உயிரோட இருந்தப்போ பலரும் அவரை ட்ரோல் செஞ்சிருக்காங்க, மீம் மெட்டீரியலா மாத்திருக்காங்க. ஆனா அவர் உயிரிழந்ததுக்கு பின்னாடி எல்லாருமே விஜயகாந்தோட அருமையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவரு சினிமாக்காரங்க மட்டும் இல்லாம சாமானியர்களுக்கும் ஏகப்பட்ட உதவிகளை செஞ்சிருக்காரு. அதனாலேயே அவரை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு மக்கள் கூப்பிட்டாங்க அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சினிமாவில வாகை சந்திரசேகர், ராதா ரவி, தியாகு மாதிரியானவங்க நெருங்கின நண்பர்கள். விஜயகாந்துக்கு பெண் பார்த்த பின்னாடி பிரேமலதாவோட உறவினர் ஒருத்தர் தியாகு கிட்ட வந்து விஜயகாந்துக்கு பெண் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தியாகுவும் கேப்டனும் நெருக்கம். அது மட்டும் இல்லாம தியாகுவ பல பிரச்சனைகள்ல இருந்து விஜயகாந்த் காப்பாத்தி இருக்காரு. இந்த சூழல்ல தியாகுவுக்காக சசிகலாவுக்கு விஜயகாந்த் போன் பண்ண சம்பவம் ஒண்ணு தெரிய வந்திருக்கு. ஒரு தடவை திமுகவுல இருந்து தியாகு கட்சி கூட்டத்தை முடிச்சுட்டு வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய அவரோட வீட்டுக்கு நைட்டு போயிருக்காரு. அப்போ அதிமுக ஆட்சி நடந்துகிட்டு இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தவருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி. ஏன்னா வெளியில கிட்டத்தட்ட 500 போலீஸ்காரங்க நின்னுகிட்டு இருந்தாங்களாம். தியாகு என்னன்னு விசாரிக்க உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. அப்போ நைட்டு 2 மணி ஆயிடுச்சாம். உடனே கலைஞர் கருணாநிதி, ஸ்டாலின் உள்ளிட்டோருக்கு தொலைபேசியில கூப்பிட்டிருக்காரு தியாகு. ஆனா லைன் கிடைக்கல. என்ன செய்யறதுனே தெரியாம விஜயகாந்துக்கு போன் பண்ணாராம். உடனே விஜயகாந்த் யாருடா அனுப்பியிருக்க அப்படின்னு கேட்க எஸ் எஸ் சந்திரன் சொல்லி டிடிவி தினகரன் அனுப்பியிருக்காரு போல விஜய் அப்படின்னு தியாகு சொல்லியிருக்காரு. உடனே விஜயகாந்த் சரி நீ போனை வை அப்படின்னு சொல்லிட்டு 3 மணிக்கு சசிகலாவுக்கு போன் பண்ணி அவர் என்னோட நண்பர், அவருக்கு ஒன்னும் தெரியாது, கட்சி மீட்டிங்ல தான் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு தியாகுவை கூப்பிட்டு சசிகலா கிட்ட பேசிட்டேன்னா இனி எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டாராம். அதுக்கு பின்னாடி மூப்பனாரும் உதவ அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துட்டாரு தியாகு. இதை அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.